நாயும் ஓநாயும் நண்பர்கள். ஆனால் ஓநாய் காட்டில் இருந்தது, நாய் வீட்டில் இருந்தது. ஒரு நாள் நாயும் ஓநாயும் சந்தித்துக் கொண்டன.
என்ன ஓநாயாரே, மெலிந்து இருக்கிறீர்?
அப்படியா? அங்கும் இங்கும் ஓடி வேட்டையாடுகிறேன். அதனால் மெலிந்து இருக்கிறேன். நீ கொழு கொழு என்று இருக்கிறாய்.
மிக்க மகிழ்ச்சி. நான் சொல்கிறபடி நீயும் செய்தால் என்னைப் போல கொழு கொழு என்று இருக்கலாம்.
அப்படியா? நான் என்ன செய்ய வேண்டும்?
புதியவர்கள் யாரேனும் வீட்டிற்கு வந்தால் எச்சரிக்க வேண்டும். அவ்வளவுதான். அந்த வீட்டில் உள்ளவர்கள் நம்மை நன்கு பார்த்துக் கொள்வார்கள், உணவளிப்பார்கள். நாமும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம்.
ஓ, அப்படியா?
வா நண்பா, என்னுடன் உன்னை அழைத்துச் செல்கிறேன்.
இல்லை, நீ மனிதர்களோடு வாழ பழகியிருக்கிறாய். நான் அப்படியல்ல. காட்டில் வாழ்ந்து பழகியிருக்கிறேன். மனிதர்களோடு பழகியதில்லை.
வந்தால் பழகிவிடும். வருகிறாயா? ஒவ்வொரு நாளும் ஓடி இரை தேட வேண்டாம்.
வீட்டில் வாழ்வதில் சில நன்மைகள் இருக்கின்றன. அதுபோல காட்டில் வாழ்வதிலும் சில நன்மைகள் இருக்கின்றன. நான் காட்டில் சுதந்திரமாக உலவுவதையே விரும்புகிறேன்.
அதுவும் சரிதான். நான் மனிதர்களுடன் நன்கு பழகிவிட்டேன். அவர்களை பிரிந்து இருக்க சொன்னால் என்னாலும் முடியாதே.
நல்லது நண்பா, அவ்வப்போது நீ காட்டுக்கு வா, நாம் சந்திக்கலாம். நேரம் கிடைக்கும் போது நானும் வருகிறேன்.
ஓ, மிக்க மகிழ்ச்சி.